டேய் மணி, அந்த சாம்பு டப்பா எடுத்துக்குறா.
என்ன பாஸ்? ஐயோ சாரி பாஸ், எனக்கு பொண்ணு பக்கம் போயிட்டு இருக்கேன், கையில தொட்டா அழுக்காயிரும். இந்த புச்சிக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
டேய் தயவு செஞ்சு சொன்னா கேள்றா, என்னை அடிக்காதடா.
அச்சோ, அது மட்டும் என்னால முடியாதே. ஆஹா, புள்ள கொண்ட கொண்டா.
தரமாட்டனே.
யோ ஓடியா போடா.
ஏமாந்தியா? அச்சோ கோச்சிக்கிட்டியா? சரி சரி, இனிமேல் ஏமாற்ற மாட்டேன்டா.
ஒன்னும் தேவையில்ல, அந்த இளவன் நீயே தின்றா போக்கவாயா. எங்க இருக்கான் எங்க இருக்கான்? ஆ கண்டுபிடிச்சிட்டேன். 3 அடி ஆழத்துல மூக்க பிடிச்சிட்டு உட்காந்துருக்க. இன்னைக்கு உன்னை தோண்டி எடுத்துறேன்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
இந்த கண்ணாடிக்கு காலை தடவுறதே வேலையா போச்சு. போடா அப்படி. ஆஹா, வாத்துக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரே ஆம் காமிக்கு தூக்கிட்டு போயிட வேண்டியதான்.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
பாய் பாய், எங்க அப்பனுக்கு கொடுக்காதீங்க, எனக்கு கொடுங்க. அம்மாடி.
டேய் என்னடா அது உச்சா தானே?
ஆமா.
ஏன்டா விட்ட?
உன்னை எவன் ஏன் மிரட்ட சொன்னது? பயத்துல வந்துருச்சு போ.
எங்க அந்த சொடல முத்தா காணோம்? டேய் சொடல முத்து,
உள்ளே ஐயா
டேய் இந்திரா சாப்பிட்றா.
கொண்டாடா. அடியே என்ன ரெண்டு ரெண்டு போட்டு போறா? பத்தாது, இன்னும் கொஞ்சம் கொண்டாந்து போடு.
போதும்டா தின்றா.
ஆ பத்தாது, எனக்கு இன்னும் கொஞ்சம் போடாதேன்னு சாப்பிடுவான்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
என்ன வீட்டுக்குள்ள சட்டி உருட்டுற சத்தம் கேக்குது? அட்டாப்பாவி நீயா? டேய் எங்க இருந்து எடுத்தியா அங்கேயே வைடா.
பாய் பாய் ப்ளீஸ், ஒன்னு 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 ஒன்னு. ஏய் வேணாம், மொத்தம் கொடுக்காத.
உடுப்பண்டா.
சொன்னா கேட்க மாட்டேன், மூக்க கடிச்சிடும் பாத்துக்க. பாஸ்
என்னடா எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
என்னடா பால் விளம்பரத்துக்கு வேற பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
டேய் மச்சி, எனக்கு கொஞ்சம் வைடா. யோ கையடியா. டேய் புரோதி சாப்பிடாதடா, சொன்னா கேளுடா. யோ கையடியாடா. யோ சொன்னா கேளியா.
ஆஹா, இதுக்கு மேல இருந்தா டென்ஷன் ஆயிருவான், கிளம்பிட வேண்டியதான்.
அப்பாடா கிளம்புடா, சாப்பிட்டு கொடுத்தான். ஆஹா, பசிக்கிட்டே போய் சாப்பிட்ரும்.
டேய் போடா அந்த பக்கம், அவன் தான் சாப்பிட்றான்ல.
அம்மாடி. ஓ அப்படியா, சரி வரேன். ஐயோ வயிறு ரொம்ப பசிக்கிட்டே திரும்ப வரும்.
மறுபடியும் வரேன் ஓடுறான்.
டேய் மச்சி மச்சி ஏஞ்சோடா ப்ளீஸ்டா, உச்சா வருதுடா. டேய் டேய் சீக்கிரம் வாடா.
டேய் வந்தா போயேன்டா.
பயமா இருக்குடா, வாடா ப்ளீஸ்டா.
டேய் இவ்வளோ பணம் வச்சிருக்கல, இது ஒண்ணு ஒன்று குடுறான்.
ஆஹா தரமாட்டேன், என்ன வேணும்?
டேய் குடுறா, செலவுக்கு வேணும்.
அதான் அப்படியே தரமாட்டேன் போயா.
குடுறான்றா.
யோ ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா மரியாதை கிட்ட போ.
காசு பணம் கொட்டு மணி.
டேய் வாடா இங்க.
யோ என்ன பண்ண போற?
மொத்தம் கொடுக்க போறேன். எப்படிடா இருக்கு மொத்தம்?
மூதேவி பல்ல வளர்க்கணியா?
அச்சோ மறந்துட்டனே.
போடா, மூச்சு முட்டுதுடா.
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
யோ யோ கீழே போடாம தூக்கிட்டு போயா.
அதெல்லாம் போட மாட்டேன். அச்சோ
எனக்கு சோறு போடாம தூங்கிட்டே இருக்க, எரி மண்டியை மொட்டை அடிச்சிடறேன்.
டேய்
அச்சோ என்ன பாக்குற? அப்படியே போட்டனா. ஐயோ பாய் போடு, அப்படியே அப்படியே.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டு.
ஆஹா, நம்ம கொளுத்தி போட்டது செமையா வேலை செய்யறான். ஏய் ஷீ அச்சோ போச்சுடா.
பி. ஆ அதான்டா, எங்க எடுத்தாந்து என்கிட்ட கொடு பார்ப்போம்.
எடுத்துட்டு வந்துலாம் கொடுக்க முடியாது, இந்த வச்சுக்க. ஆஹா, இதுக்கு மேல விட்டா ஏடா கூடமாய் போகும். போதும், நிறுத்திக்கிறோம். இதோட புறாதி நிறுத்திக்கிறோம்.
டேய் அப்படியே அசையா மாறா, மூக்க தொடுறேன்.
மூக்க தொட்டா கையை ஒடிச்சிடும்.
சப்பா அடிச்சிட்டான்டா. என்ன அடிக்கிற? இந்தா வாங்கிக்கிறான்.
எம்மாடி அடிச்சு விட்டாடா. எப்பா ஐயோ என்னடா? யோ பாய், எனக்கு ஏதோ ஆகுதியோ?
என்ன சாக்ஸ முந்து பத்தியா? அப்ப இன்னைக்கு உனக்கு சங்கு தாண்டி.
எது? ஐயோ
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
ஏய் வேணாடி, என்னை பத்தி தப்பு தப்பா போட்டு கொடுக்காத.
அப்படி தான்டா போட்டு கொடுப்பேன்.
சொல்லிட்டே இருக்கேன், அடிச்சு தின்றும் பாத்துக்க.
எப்பா கடிச்சிட்டான்டா. அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாய் பாய் எனக்கு
இந்தா தின்னு தொலை.
இந்தாம்மா ஏமோ, சீக்கிரம் இவனுக்கு லவ் சொல்லி தொலை. நீ ஒவ்வொரு நாளா லேட் பண்ண லேட் பண்ண மொக்கே சைஸ் பெருசாயிட்டே போகுது, என்னால தூக்க முடியல.
முடியல முடியல.
யாரா வந்த நேரத்துல
அண்ணே என் பொண்டாட்டியா காணோம்னே.
அதுக்கு என்னென்னடா பண்ண சொல்ற? பேதுல போ போடா.
டேய் நீ வேணா இங்கே.
ஆஹோ, நானும் தான் வருவேன். ப்ளீஸ் என்னையும் கூட்டு போனா வந்தே ஆகணும்.
டேய் பக்கத்தில் வாடா. டேய் என்கிட்ட வாடா, நானும் கொடுக்குறேன்.
சாரி சிஸ்டர், நான் முரட்டு சிங்கிள்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
டேய் என் ஓனர் அம்மா கிட்ட வந்த பீச்சாங்கல்லே ஓத பாத்துக்க.
ஆஹா, ஹெல்மெட் மண்டையன் தூங்கிட்டான். இனி நமக்கு தான் தூக்குடா.
இந்தாடா, நானே பெரிய திருட, என்கிட்ட இருந்தே திருடுறியா?
அஜிஜோ.
கையை வெட்டி விடுவோம். வேடா.
டேய் இந்திரா சாப்பிடு.
நீ கடிச்சிட்டு கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன்.
இவன் தொல்லை தாங்க முடியல. இந்தா.
ஆ எப்போ சாப்பிடுவேன். அம்ஞா அம்ஞா, அடாடாடாடா, என்ன டேஸ்டா இருக்கு.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஐ இது வாழைப்பழம், சாப்பிட வேண்டியதான். ஐ இது மாங்காய் பழம், இதையும் சாப்பிட வேண்டியதான். ஐயோ இது என்ன வட்ட வட்டமா இருக்கு, என்ன பழம்னு தெரியலையே. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சை என்னடா இது இப்படி புளிக்குது?
ஆச்
எம்மாடி சாச்சி விட்டாடா. மச்சி நீ உயிந்திர, இல்லைன்னா சோறு போட மாட்டான், பேரில் போவ.
ஆச்.
அப்படியா உயிந்துட்டா போச்சே.
டேய் மரியாதையா வந்துரு.
நீ மரியாதையா கிளம்பிரு.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
டேய் வெள்ளக்கொக்க, உனக்கு பிடிச்ச திருக்குறள் எதுடா?
எனக்கு பிடிச்ச திருக்குறள் துப்பார்க்கு துப்பாய தூமழை. அச்சோ எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏண்டா இப்படி மொத்த முறுக்கு பாக்கெட்டையும் காலி பண்ணி வச்சிருக்கேன், நீ எல்லாம் மனுஷனா மாறாடா.
ஆஹா, என்ன இந்த கிளி கிளிக்கிறான்? இதுல நமக்கும் பங்கு இருக்குன்னு தெரிஞ்சா அப்பனை கூட பார்க்க மாட்டான் போல இருக்கே. ஐயா ஏண்டா பிறந்து 2 வருஷம் ஆகுது, எனக்கே என்ன மீச வரல, உனக்கு மட்டும் மீசையா கொண்டா.
ஐயோ டேய் மீசை விடுற வலிக்கிறே பாய். ஆட்டிச்சுக்கோ.
எம்மாடி முதல் எங்க ஏறிட்டு போறான் பாரு.
டேய் மச்சான், அந்த துண்டத்துக்கு போறான்.
இந்தா புடிச்சுக்க, கேட்ச்.
Thank you மச்சான்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்?
ஆஹா தூங்கிட்டு இருக்கான், எப்படியாவது லவுட்டிட வேண்டியதான். வந்துரு வந்துரு வந்துரு. ஆஹா இங்க ஒரு போட்டு போகுது, இதுல ஏறிக்க வேண்டியதான். ஆட்டோ.
ஆ அப்படியே நில்றா. அப்பாடா நின்னுட்டான்.
ஆஹா இப்படியே நின்னும் கடைசி வரையும் கைட்ட மாட்டான், வீந்திர வேண்டியதான்.
ஆஹா இங்கதான் இருக்கியா, இரு புடிச்சிடறேன்.
டேய் எங்கடா கை வைக்கிறா பொறுக்கிப்ல.
நீ தொட்டு பேசு சீக்கிரம், விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
பாஸ் பாப்பா யாரு முன்ன போறாங்கன்னு எவ்வளவு அடி மூக்கு வைக்கிறான்.
ஐயா கடிச்சிச்சு, கடிச்சிட வேண்டியதான்.
ஏப்பா கடிச்சு விட்டான்டா. டேய் வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன். டேய் என்னடா பண்ற?
தண்ணி சூடா இருக்கா ஜில்லுன்னு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்க மச்சி.
அதுக்கு மேல நின்னு ஏன் பாக்குற? உள்ள போய் பாரு.
டேய் புள்ளைங்களா, கதவை திறக்கிறேன், உள்ள போனதும் கண்ணில் பட்ட அத்தனையும் தூக்குறீங்க.
ஓகே மம்மி, நீ கதவை தர, மொத்தத்தையும் வழிச்சு தூக்கிட்டு போயிரும்.
மச்சே என்னை விட்டு நீ மட்டும் வந்து படுத்துட்டு பத்தியா? சரி சரி நவரு நவரு, நானும் உள்ள வரேன்.
டேய் டேய் பேதுல போ, உள்ள இடம் இல்லடா.
அதெல்லாம் இருக்குடா நவர்றா. அப்பாடா ஒரு வழியா செட்டில் ஆயாச்சு. அடச்சே மதியானம் பருப்பு சோறு தின்னதுலேருந்து நிற்காம வந்துட்டு இருக்கு.
போடா போட்டான்டா மாமா. டேய் வாடா வந்து சாப்பிடுறா.
டேய் போடா, எனக்கு ஒன்றும் வேணாம்.
டேய் அப்படியே சொல்லக்கூடாது, வந்து சாப்பிடுறா.
டேய் போடான்றான்.
டேய் டேய் ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? பாரு ஓனர் சோறு திங்க வர மாட்டான். பேல போ.